லாக்அப் டெத் விவகாரங்களில் விசாரணை ஆமை வேகத்தில் நடைபெறுவதே இதுபோன்ற குற்றங்கள் அதிகரிக்க காரணம் என சாத்தான்குளம் லாக்அப் டெத் விவகாரத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தைச் சேர்ந்தவர் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக தென்காசியில் பேட்டியளித்த ஜெயராஜின் மகள் ஃபெசிஸ், தந்தை மற்றும் சகோதரர் உயிரிழந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் நீதி வழங்கப்படவில்லை என தெரிவித்தார். தண்டனை வழங்குவதில் தொய்வு இருப்பதாலேயே இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறுவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், திருப்புவனத்தில் அஜித்குமாரை காவலர்கள் கண்மூடித்தனமாக அடித்து துன்புறுத்தி இருப்பதாக கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், குற்றம் புரியும் காவலர்களை பணியிடை நீக்கம் செய்வதோடு நிறுத்திவிடாமல் அவர்களுக்கு ஊதியம் வழங்காமல் தண்டனை கொடுக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்.
சாத்தான்குளம் போலீஸ் வந்து விசாரணைங்கிற பேரில் எங்கள் அப்பாவை அழைச்சிட்டு போய் அடிக்கிறாங்க. அதை ஏன் கே தட்டின்னு கேட்ட என் தம்பியை நீ எப்படி போலீஸை எதிர்த்து பேசுவேன்னு சொல்லி அவங்க விடிய விடிய சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த பத்துக்கு மேற்பட்ட காவலர்கள் வந்து அடித்து துன்புறுத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி நைட்டு என் தம்பியும் இருபத்தி மூணாம் தேதி காலையில் எங்கள் அப்பாவும் இவங்க அடித்த அடி கொடூரமாக அடித்த அடியினால் மர இறந்து போகிறாங்க. அப்போதைக்கு கோர்ட்டு தானாக சூமோட்டா கேஸ் எடுத்து இந்த கேஸ் இன்னும் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் முடிஞ்சிட்டு இப்போ ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் சாத்தான்குளத்தில் போய் எங்கள் அப்பாவுக்கும் என் தம்பிக்கும் ஐந்து வருடம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லி நினைவஞ்சலி செலுத்திட்டு வரோம். ஆனாலும் எங்களுக்கான நீதி இன்னுமே கிடைக்கல. எங்கள் அப்பா தம்பி தான் ஃபஸ்ட்டு இறந்தாங்களா? இல்லை, அதுக்கு முன்னாடி நிறைய கஸ்டடி டெத் நடந்திருக்கு. அதுக்கு அப்புறமும் இவங்க இறந்த பிறகு இவ்வளோ போராட்டங்கள் பண்ணி நீதிக்காக கோர்ட்டில் இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போதும் அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கஸ்டடியல் டெத்து நடந்துட்டு நீதி விரைவாக வழங்கப்படாத காரணத்தினால திருப்பி திருப்பி இதே குற்றங்கள் நடைபெறுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். நீதி விரைவாக கிடைக்காதனால இந்த காவல்துறையில் உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளும் அந்த ஒரு பயம் இல்லை, ஒரு மனித மிருகத்தனமாக ஒரு மனிதனை அடித்து கொலை செஞ்சிட்டு அதுலேருந்து தப்பிச்சுக்கிறாங்க. ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு சஸ்பென்ஷன் பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு அதனால் என்ன பாதிப்பு இருக்குது? ஒன்றும் இல்லை, அவங்க குடும்பமாக எந்த சஃபர் ஆகுறதில்ல, பணி ஊதியம் வழங்கப்பட்டுட்டே இருக்குது. ஒரு சக மனிதனை மனிதனாக பார்க்குற எண்ணங்கள் வரமாட்டேங்குது, அதிகார திமிரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்போது இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும்போது சீக்கிரத்தில் விரைவாக நீதி வழங்கும் பொழுது இது இன்னொரு தடவை நடக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அஞ்சு பேரை. இவங்களை சஸ்பென்ஷன் மட்டும் தான் பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஊதியம் வழங்காதீங்க. ஹையர் அஃபீஷியல் தப்பிச்சிருந்தாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் ஆகலை, டிஎஸ்பி அரெஸ்ட் ஆகலை, எஸ் எஸ்பி அரெஸ்ட் ஆகலை. இவங்க எல்லாருமே இந்த கீழே உள்ளவங்களை கை காமிச்சு தப்பிச்சிருந்தாங்க.